என்னதான் புதுசு புதுசாக ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பூஸ் வந்தாலும் கூட இன்றைக்கும் பொடுகு அப்படிங்கிறது சவாலான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக டீனேஜில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள் ரெண்டு பேருமே பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அந்த பொடுகு இருக்குது. பொடுகு வந்துச்சு அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் நம்மளுடைய சீப்பு, தலையணை, டவல் இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வாஷ் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ். அதுவும் வந்து டீனேஜில் இதை ஏன் அதிகமாக வருதுன்னா நம்மளுடைய தலையில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுரப்பிகள் கொஞ்சம் அதிகமாகிறதுனால ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வருது. இதை சரி செய்கிறதுக்கு வீட்லேயே நீங்கள் அருகம்புல் தைலம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதாவது அந்த அருகம்புல் தைலம் தயாரிக்கிறதுக்கு 100 ml அருகம்புல் சாறு, 100 ml தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் அளவு ஓமம். இந்த ஓமத்தை வந்து பால் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். ஸோ இந்த சாறு, தேங்காய் எண்ணெய், இந்த ஓமம், கற்கம் இது மூணையும் ஒன்றாக்கி இந்த சாறு வற்ற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெயை வந்து காய்ச்சி எடுத்துட்டு இந்த எண்ணெயை நம்மளுடைய ஸ்கேல்பில் படுற மாதிரி 3 விரல்களால் வந்து ரொட்டேஷன் மூமெண்ட்டில் மசாஜ் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம குளிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தலையில் இருக்கக்கூடிய இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் குறைஞ்சி பொடுகு வந்து நல்லா முழுமையாக சரியாயிடும்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma's PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.srivarma.online. Call 9994211 666.